நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் ராதா, தமிழ்நாட்டின் மதுரையிலிருந்து. என் மகள் பிகாம் முடித்து விட்டாள். அவள் வேலைக்கு செல்வதா அல்லது மேல் படிப்பை தொடர வேண்டுமா என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானால் அவள் மேல் படிப்பை தொடர ஆசீர்வதிக்கப்பட்டு எம்காம் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளால் என் மகனுக்கு சென்னையில் உள்ள TCS, IVTL, Freshworks ஆகிய 3 நிறுவனங்களிலிருந்து வேலை வாய்ப்புகள் கிடைத்தன. இந்த 3 நிறுவனங்களில் இருந்து ஒன்றை தேர்வு செய்வது கடினமாக இருந்தது. நாங்கள் பிரார்த்தனை செய்து பாதுகைகளில் கை வைத்த போது அது ஃப்ரெஷ்வொர்க் நிறுவனத்திற்கு தேர்வுக்காக நகர்ந்தது. மற்ற இரண்டிற்கும் நகரவில்லை. தெய்வீக வழிகாட்டுதலின்படி என் மகன் சென்னையில் ஃப்ரெஷ்வொர்க்கில் மாதம் ரூபாய் 40,000 சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தான். ஒரு வருடத்திற்கு பிறகு பெங்களூரில் உள்ள பிளிப்கார்ட்டில் இருந்து மாதம் ரூபாய் 80,000 சம்பளத்தில் அவருக்கு இன்னொரு வேலை வாய்ப்பு கிடைத்தது. இது அவருடைய முந்தைய சம்பளத்தை விட 2 மடங்காகும். என் மகன் பெங்களூரில் இருப்பதையும் வீட்டிலிருந்து வேலை செய்வதையும் விரும்பியதால் அவருக்கு இந்த வேலையை ஆசீர்வதித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவானுக்கு நாங்கள் மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். கடந்த ஆண்டு தீட்சை தரிசனம் தொடர்பாக மற்றொரு அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தீட்சை தரிசனத்தில் குடும்பமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தோம். எனது பிறந்த நாளான மே 27 அன்று ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் தீட்சை தரிசனம் அளித்த போது நன்றி சொல்ல என்னிடம் வார்த்தைகள் இல்லை. எனது பிறந்த நாளில் எங்கள் முழு குடும்பத்திற்கும் இது ஒரு சிறப்பு தெய்வீக பரிசு. தரிசனத்திற்கு பிறகு நாங்கள் அனைவரும் எல்லையற்ற மகிழ்ச்சியால் நிறைந்தோம். எண்ணற்ற அற்புதங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரைகளில் எனது மனமார்ந்த நன்றிகள்.